Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஒரு உபதேசத்தோடு இந்த வார்த்தை எனக்கு கர்த்தர் பேசினார். அந்த வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். யாத்திராகமம் 12வது அதிகாரத்துல 7வது வசனம் 8வது வசனம். அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடு கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள். இதை பஸ்கா பண்டிகை, பஸ்காவை புசிக்கிற அந்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதற்கு முன்பாக இதுல எழுதப்பட்டிருக்கிறது, வாசல்களிலே ஆட்டின் ரத்தத்தை அவர்கள் தெளிக்க வேண்டும். அவர்கள் எந்த வாசலிலே ஆட்டின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கே சங்கார தூதனுக்கு அங்கே இடம் இல்லை. ஆட்டின் ரத்தம் தெளிக்கப்படாத வாசல்களிலே, பூசப்படாத வாசல்களிலே தான் சங்கார தூதன் நுழைந்து அந்த வீட்டில் இருக்க தலைச்சன் பிள்ளைகளை அவன் அந்த ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் அவன் சங்கரிக்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இதை வாசிக்கும் போது ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, whether they believed Christ or not, யார் யாருடைய வீட்டு வாசல்ல ரத்தம் தெளிக்கப்பட்டுச்சோ அவங்க தப்பிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு புதிய பாடம் என்னன்னா, நீங்க ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம், இயேசுவின் ரத்தத்தினால நீங்க கழுவப்பட்டீங்கன்னா, நீங்க கர்த்தரை அறிந்திருக்கீங்களோ அறியாம இருக்கீங்களோ, இல்லைன்னா நீங்க மற்ற சம்பிரதாயத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம், மற்ற புற இனத்தவர்களா இருக்கலாம், ஆனா உங்க மேல என் நேசருடைய ரத்தம் தெளிக்கப்பட்டுச்சுன்னா அங்கே உங்களை தொடுகிறதற்கு எந்தவித சத்துருவுக்கும் அதிகாரம் கிடையாது. இதைதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ரத்தம் தெளிக்கப்பட்ட வாசலிலே சங்காரதூதன் நுழையவே இல்லை. அவங்க இஸ்ரவேலா அவங்க எகிப்தியரா எதுவுமே பார்க்கல. ரத்தம் தெளிக்கப்பட்ட வாசல்ல சங்காரதூதன் நுழையல. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ சங்கரிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு, உன் குடும்பம் அழியாமல் இருக்கணும்னா, உன்னுடைய வீடு காக்கப்படணும்னா, நீ கர்த்தருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டவனாய் இருக்கும்போது ஒருவரும் உன்னை தொட முடியாது, ஒருவரும் உன்னுடைய காணி ஆட்சிகளை தொட முடியாது, ஒருவனும் உங்களுடைய சம்பத்துக்களை தொட முடியாது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து முகமுகமாய் சொல்ற, நீ கர்த்தருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டாலே போதும், ஒரு பொல்லாத ஆவியும் உன்னை டச் பண்ணவே பண்ணாது. இன்னைக்கு அந்த ஆண்டவருடைய ரத்தத்தினுடைய மகத்துவத்தை நம்ம அறிந்து கொள்வோம். நிறைய முறை இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்றோம். அந்த ரத்தம் இருந்தா மட்டும்தாங்க, அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை பெற்றா மட்டும்தாங்க நம்மளால இந்த உலகத்துல சர்வை பண்ண முடியும். எந்தவித ஆதிக்கத்துக்கும் நம்ம இணங்கி போகிறவர்களாய் அல்ல, மேற்கொள்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை வைப்பாராக. ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம் எங்கள் மேலே தெளிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருடைய சரீரத்திலேயும் மேலேயும் ஆண்டவரே உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். உச்சந்தலையிலும் உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். வீடுகளிலும் உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். எந்தவித நோய்களோ, எந்தவித பலவீனப்படுத்துகிற ஆவிகளோ, எந்தவித சங்கார தூதனுடைய காரியங்களோ எதுவுமே அந்த வீட்டிலே நடக்காதபடிக்கு என் தேவன் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற வீடுகளில் உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். எங்கள் மேலே உம்முடைய ரத்தம் பூசப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. எந்த பலவீனப்படுத்துகிற ஆவிகளும் எங்களை தொடுகிறதற்கு அதுக்கு அதிகாரமே இல்லை ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தினாலே பூசப்பட்டவர்களாய், உம்முடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட வீட்டிலே நாங்கள் அமர்ந்திருக்கிறவர்களாய், ரத்தம் தெளிக்கப்பட்ட குடும்பத்தை நாங்கள் பெற்றிருக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ளே இந்த பலவீனப்படுத்துகிற ஆவி ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரே கிரியை செய்யாதபடிக்கு இவைகளிலிருந்து நீர் எங்களை காப்பாற்றி உம்முடைய ரத்தத்தினாலே தோய்த்து பரிசுத்தத்தை ஆண்டவரே நாங்கள் காத்துக் கொள்கிறவர்களாய், பரிசுத்தத்தை பேணுகிறவர்களா நீங்கள் எல்லாரையும் ஆண்டவரே நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த இரவுல ஆண்டவரே மூட்டு வலி, கை வலி, கை மூட்டு வலி ஆண்டவரே எல்லாம் மறைவதாக, பூரண சுகம் உண்டாவதாக, குடும்பத்திலே சமாதானம் உண்டாவதாக, பலவீனங்கள் மாறட்டும். எல்லாரும் எழுந்து அவங்களுடைய வேலையை செய்ய கிருபை செய்யுங்க. முடங்கி இல்லாதபடிக்கு என் கர்த்தர் ஆண்டவரே உடனே சுகத்தை கட்டளையிட்டு ஆண்டவரே சந்தோஷத்தோடு ஆண்டவரே தன்னுடைய நாளை நாளை தொடர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.